உறவுகள் அனைவரும், ஆங்காங்கே இருக்கக்கூடிய உறவுகள் அனைவரும் இங்கே கோயிலுடைய அருகிலே வருமாறு தாய்மார்களும் அன்போடு இங்கே வாங்க, கிட்டத்தில் வாங்க. இந்த நம்முடைய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. எல்லாம் அமைதியாக இங்கே வாங்க, எல்லாம் வாங்க, கொஞ்சம் பேர் வாங்க, எல்லாம் வாங்க, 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 உள்ள வாங்கய்யா. அன்பார்ந்த எனதருமை ரத்த உறவுகளே, இந்த சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகமானது பன்னெடுங்காலமாக ஆன்மீகத்திலையும் சரி, மற்ற நம்முடைய சமய பண்பாடு கலாச்சார நிகழ்வும் சரி, யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல. இந்த சமூகமே மிகப்பெரிய ஒரு ஆன்மீகத்தில் வந்து கோலோச்சி சமூகம். இன்று நம்மை ஆளும் திராவிட மற்ற ஏற்கனவே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசுகள் எல்லாம் நம்மை வந்து பல பல பிரிவுகளாக நம்மை வந்து பாழ்படுத்தி விட்டார்கள். அது இனிமேல் நடக்காது. இனிமேல் நம்முடைய பட்டியல் வெளியேற்றமானது அண்ணன் நாட்டாமை அவர்கள் டெல்லி வர நம்ம கூட வந்து நம்முடைய மண்ணினுடைய பெருமையை வந்து நிலைநாட்டினார் டெல்லியில அண்ணன் அருணாச்சலம் அவர்கள், நாட்டாமை அவர்கள், ஊர் நாட்டாமை. அதோடு அண்ணன் ஸ்ரீகாந்த், மற்றபடி அண்ணன் சவுந்தரபாண்டியன் அவர்கள், தம்பி திராவிடமணி, இவங்கெல்லாம் வந்தாங்க. மிகப்பெரிய எங்களுக்கெல்லாம் பெருமை. அதாவது வந்து முப்பத்தி ரெண்டு கிராம சார்பாக வந்து அவங்களை வந்து நான் அன்போடு வாழ்த்துகிறேன். ஏனென்று சொன்னால் இந்த தலைமுறையில வந்து நம்ம பட்டியலிருந்து வெளியேறவில்லை என்று சொன்னால் அடுத்த தலைமுறைக்கு நாம வந்து இதை எப்படி என்று நம்ம சொல்லவே முடியாது. ஆதலால் இன்னைக்கே இந்த சமயத்திலேயே நாம் இருக்கக்கூடிய வாழும் காலத்திலேயே நமக்கான ஒரு பட்டியல் வெளியேற்றத்தை நிச்சயமாக செய்து கொடுக்க வேண்டும். அதற்கான முயற்சியில வந்து அண்ணனும் எங்களோட வந்து கைகோர்த்து நிற்கிறார். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த மிகப்பெரிய ஒரு அழகநாச்சி அம்மன் கோயில் விழாவிலே எல்லாரையும் சந்திப்பதிலே எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி மேலும் மேலும் அடுத்த வருடங்களிலே இதை விட அதிகப்படியான அளவிலே நாமெல்லாம் ஒற்றுமையாக இருந்து இந்த ஒரு நிகழ்வை வந்து நம்ம நம்முடைய முன்னோர்களுடைய பாண்டிய மன்னனால் கட்டப்பட்ட இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா எனக்கே பாக்குறதுக்கு ரொம்ப இதா இருக்கு. இவ்வளவு பெரிய பெருமையில் வாய்ந்த இந்த கோயிலை வந்து நம்ம அப்படி போட்டு வச்சிருக்கோமே அப்படி எனக்கு வரும்போதே மனசுல வந்து ஒரு உள்ளூர ஒரு ஒரு மனசு கஷ்டமா இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு இப்பதான் நீங்க ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கீங்க, பரவாயில்ல, வாழ்த்துக்கள். இந்த முன்னெடுப்போட அடுத்த இனி வரும் காலங்களில் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து நம்முடைய உஞ்சனை நாட்டிலே மிகப்பெரிய திருவிழாவாக இந்த விழா வந்து முன்னெடுக்க வேண்டும். அந்த விழா எடுப்பதற்கு அண்ணனுடைய பொறுப்பு மிகவும் முக்கியமானது என்பதை சொல்லிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பை வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக அண்ணன் அவர்கள் ஒரே ரெண்டே ஒரு வார்த்தை பேசுவார்கள். நாட்டாமை அவர்கள்.
இந்த ஆடிப்பெருக்கு திருவிழாவிற்கு நம்ம சமுதாய மக்கள் அனைத்து கிராம மக்களும் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்த ஆண்டு வந்து அனைத்து கிராமத்திலிருந்து புள்ளி தவறாம எல்லாரும் கலந்துக்கணும்னு நான் விரும்புறேன். இந்த விழாவை ஐந்து கிராமத்தினுடைய பொது விழாவா நடத்தணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அடுத்த ஆண்டு இந்த விழாவை அஞ்சு ஊருடைய பொது விழாவா நடத்தணும். அதனால எல்லாரும் ஒற்றுமையா இருந்து செயல்படணும். இதுல யாரும் வேற்றுமை பாராட்டக்கூடாது. அதைத்தான் நான் விரும்புறேன். பட்டியல் வெளியேற்றத்துக்காண்டி நாங்க டெல்லி வரை போயிட்டு வந்திருக்கோம். இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்காண்டி இந்த மாவட்ட லெவல்ல நாங்க ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டி சிவகங்கையில நாங்க போட வேண்டியது இருக்கோம். நீங்க எல்லாரும் ஒத்துழைப்பு தரணுங்கிறத கேட்டுக்கிறேன். டெல்லியில் உள்ள பட்டியல் வெளியேற்ற கூட்டத்தை ஒருங்கிணைச்சதே அண்ணன் ஆவடி ராஜேந்திரன் அவர்கள் தான். அவருக்கு நம்ம சமுதாயம் சார்பாக நன்றியை தெரிவித்துக்கிறேன். இந்த விழாவிற்கு வந்திருக்க அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நம்முடைய அண்ணன் ஊர் நாட்டாமை ஊர் குடும்பர் திரு அருணாச்சல குடும்பர் அவர்களுக்கு நாட்டாமை என்ற அந்த அந்தஸ்திலே அவர்களுக்கு இன்று பரிவட்டம் கட்டப்படுகிறது. இந்த பரிவட்டமானது பாண்டியர்களால் நமக்கு வழி வழி வம்சமாக நாம வந்து நாம வந்து ஒரு முதல் மரியாதை. இந்த மரியாதையை செலுத்துகிற சமூகம் இந்தியாவிலேயே நம்ம மட்டும்தான். நம்ம தான் வந்து ஆன்மீகத்துல வந்து மிகப்பெரிய அளவில் வந்து புகழ்ச்சி சமூகம். இந்த சமூகத்தை வந்து இன்னைக்கு வந்து பல பிதா வச்சிருக்காங்க. அதெல்லாம் நம்ம மறந்துவிட்டு இன்னைக்கு நம்முடைய தலைமுறை வந்து இந்த பகுதியிலே இந்த உஞ்சல் நாட்டிலே வந்து நம்ம எடுத்திருக்கோம். இந்த தலை நிமிர்வானது இனி வரும் காலத்துல வந்து மிகப்பெரிய அளவில் வந்து நடக்கணும். அதான் எங்களுடைய ஆசை. இதை வந்து எல்லா கிராமங்களையும் வந்து ஒன்றிணைக்கணும். ஏன்னா நமக்குள்ள பல பிரிவுகள் பல இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம விட்டுறணும், மன மச்சரிகள்லாம் விட்டுறணும். நம்ம வந்து எல்லாம் தேவேந்திர குல வேளாளர், நம்ம எல்லாம் அண்ணன் தம்பி, எல்லாம் மச்ச மாமன், நமக்குள்ள சின்ன பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் பத்தி நம்ம சொல்லக்கூடாது. அதெல்லாம் வந்து நம்ம வந்து தூக்கி எறிஞ்சிட்டு நம்முடைய ஒற்றுமை தான் மிக முக்கியம். இன்னைக்கு நம்ம ஒற்றுமை இருந்தோம்னா இந்த தொகுதியிலே இந்த வார்டிலே நம்ம அடுத்தபடியாக அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகலாம். ஸோ நமக்குள்ள எவ்வளவு மக்கள் இருக்காங்க, அந்த ஒற்றுமையை மட்டும் அண்ணனுடைய தலைமையில வந்து நீங்க முன்னெடுங்க. நிச்சயமா நம்ம நாளைக்கு ஒரு ஆளுமை உள்ள சமூகமாக இந்த பகுதியிலே வருங்காலத்தில் நிச்சயம் வரலாம். அதுல மாற்றமே கிடையாது. அது இந்தியாவில் நிச்சயம் நடக்கும். நடக்க வேண்டிய சூழல் காலமும் வந்து விட்டது. மிக்க நன்றி. இப்பொழுது அண்ணன் அவர்களுக்கு என்னை வந்து பரிவட்டம் கட்டுறாங்க. இருந்தாலும் நான் அண்ணன் என்னை விட வயசுல மூத்தவங்களா இருக்காங்க. அண்ணனுக்கு கட்ட அழைக்குமாறு அன்போடு அழைக்கிறேன். பரிவட்டம் கட்டுமாறு.
இப்பொழுது நமது உஞ்சை நாட்டினுடைய நாட்டாமை திரு அருணாச்சலம் அவர்களுக்கு சென்னை அண்ணா நகரை சேர்ந்த ராஜேந்திரன் அவர்கள் பரிவட்டம் கட்டி அவரை கௌரவப்படுத்துகிறார்கள். கௌரவப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஊர் பொதுமக்கள் அனைவரும் கைதட்டி ஆரவாரம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.